Hi friends, welcome to my channel.
இப்போ எங்கே வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா, பலாப்பழ திருவிழா வந்து பண்ருட்டியில் போட்டிருந்தாங்க. ஒரு 2 வருஷமாக பார்க்கலான்னு பார்த்தேன், முடியல என்னால். அதனால் இந்த வருஷம் கஷ்டப்பட்டு வந்துட்டேன். இப்போ அங்கே என்னென்னலாம் பார்த்தோன்னு பார்க்கலாம் வாங்க.
முந்திரி மரம் பாருங்க, எவ்வளோ முந்திரி கொட்டைன்ட்டு. இங்கே பாருங்க, ஒரு 2-3 பறிச்சுக்கலாம். பச்சை முந்திரி எவ்வளோ இருக்குது பாருங்க மேலே.
இந்த பச்சை காயில் இருக்க உள்ளே அந்த பருப்பு இருக்கும், அதை எடுத்துகிட்டு நம்ம சமைக்கலாம் பாருங்கள். முந்திரி பருப்பு வந்து பச்சை காயாக இருக்கும், குருமா மாதிரி வைக்கலாம், கறி குழம்புல போடலாம், நல்லாயிருக்கும் சூப்பராக.
ஃபுல்லாக முந்திரி தோப்பு பாருங்கள், எவ்வளோ காய் விட்ருக்குன்னு. பழமெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் கொட்டை மட்டும் நிற்கிது நிறைய. ஃபுல்லாக முந்திரி தோப்பு தான் பாருங்க எல்லாம். அவ்வளோ காய். இப்போ நல்லா சீசன், நல்லா கோடையில் உங்களுக்கு நிறைய காய். பழம்தான் காணும். ஒவ்வொரு மரத்துங்களில் பழம் இருக்குது, ஒவ்வொரு மரத்தில் வெறும் காய் கொட்டையாக நிற்கிது, முந்திரி கொட்டையாக. அடுத்தது பலா தோப்பு பாருங்கள். மாந்தோப்பு சவுக்கு தோப்பு மாதிரி வெறும் பலா மரம் இந்த ஊரில். மரம் ஃபுல்லாக காய் பாருங்கள். பாருங்க, ஃபுல்லாக பலாத்தோப்பு, அவ்வளோ காய். மரம் பூரா காய் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசு காய்ங்க உள்ளெல்லாம். பலாக்காய் பாருங்க, கொத்து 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 கொத்தா மரம் தவறாமல் இவ்வளோ காய் மரம் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, ஃபுல்லாக காய். எல்லாம் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ காய் பாருங்க, மரம் ஃபுல்லாக எங்கும் ஃபுல்லாக பலாத்தோப்பு அப்படியே எல்லாம். பண்ருட்டினாலே பலாப்பழம் தான் முதல்ல மெயினாக உங்களுக்கு. முந்திரியும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முந்திரி இருக்குது பாருங்க. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக முந்திரி பாருங்க. முந்திரி காயும் கொஞ்சம் பறிச்சிருக்கேன் நான். எவ்வளோ இது ஒரு பழம் எவ்வளோ இருக்கும்?
43 கிலோ.
43 கிலோவாம் பாருங்க. பிரம்மாண்டமான பலாப்பழம், சூப்பராக இருக்குல்ல.
இதோட பெருசெல்லாம் இருக்குல்ல, மேலே இருக்கு, இருக்கு.
என்ன இருக்கா உள்ள? முந்திரி பழம் பறிச்சுக்கலாம். முந்திரி பழம் பாருங்க, எவ்வளோ பறிச்சாச்சு பாருங்க. ஃபுல்லாக எவ்வளோ கார் பாருங்க. அங்கேயுமே ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. ஒரு 2-3 கிலோமீட்டர் வரைக்குமே ஃபுல்லாக காருங்க பார்த்தீங்கன்னா. இங்க பாருங்க, எல்லாம் முந்திரி தோப்பும் பலா மரமும் தான் ஃபுல்லாக. எவ்வளோ ஜனங்க வந்திருக்காங்க பாருங்க. எவ்வளோ கார் இன்னும் அங்கே வந்துக்கிட்டும் இருக்குது. செம்ம டேஸ்ட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது நல்லா.
நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வறுப்பாங்கல்ல,
மிஷினில் போட்டு ஊற போட்டு அதை நிறைய ப்ராசஸ் பண்ணுறது ரொம்ப ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுவாங்க.
வேலை இருக்கும். ஓ, அந்த பருப்பு உள்ளே இருக்க முந்திரி பருப்பு எடுக்க நிறைய வேலை இருக்குது அதில்.
ஸ்டெப்பு, ஆமாம்,
ஆனால் சுட்டு இந்த நெருப்பில் மாதிரி சுட்டு எடுக்கிறாங்களே உடச்சி, அது வேறையா?
அதுதாங்க ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுவாங்க.
இது மிஷினில் பண்ணுறது வேறு, ஹேண்ட்மேடாக பண்ணுறது வேறு போல்.
ஹேண்ட்மேட் பண்ணுறது வேறு.
சரி சரி சரி. பாருங்க, நிறையா வச்சுருக்காங்க பாருங்க.
அவர் தான் வரார் பாருங்க, அவர் மரம் வெட்டுறாங்கல்ல, அவர் தான். இது வந்து இந்த வரும்போது முந்திரி தோப்பு பார்த்தீங்களா?
இந்த கடலையெல்லாம் காய வச்ச மாதிரி காய வச்சுருக்காங்க பாருங்கள், எத்தனை தூரத்துக்கு.
புரியல.
முந்திரி பழத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டும் இருக்கும், எல்லோவும் இருக்கும், ரெண்டு கலர்லேயும் வரும் பாருங்கள். இதெல்லாம் எல்லோ கலர் முந்திரி. இது எவ்வளோ பெரிய முந்திரி மரம் பாருங்கள். இதெல்லாம் 50 வருஷத்து மரம் இருக்குமா என்னான்னு தெரியல, அவ்வளோ பெருசு இருக்குது மரமே பார்த்தீங்கன்னாக்கா. முந்திரி மரம் இயற்கையாக தோட்டத்தில் பறித்து சாப்பிட்றதே அது ஒரு இதுதான் பாருங்கள் உங்களுக்கு. செமையாக இருக்குது. எத்தனையோ வருஷம் ஆச்சு நல்லா முந்திரி பழம் சாப்பிட்டேன். தொண்டை கொஞ்சம் கரகரங்கும், சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் பலாப்பழம்.
ஈயா இருக்கலாம், எறும்பா இருக்கலாம், குளவியா இருக்கலாம், வண்டா இருக்கலாம்.
50 கிலோ இருக்கும் பார்த்தா. ஒன்று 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 அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எப்படி தான் அந்த மரம் தாங்குதுன்னு தெரியல.
பலா கொட்டையில் செஞ்ச ஃபுட் ஐட்டம் பூரா நிறைய போட்டிருந்தாங்க. வாங்கி சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டாங்க. நானும் 1 2 வாங்கினேன். அது இல்லாமல் உங்களுக்கு காய்கறி ஆர்கானிக்கு விதை கொஞ்சம் பேர் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. 10 ரூபா பாக்கெட், 10 ரூபா ஃப்ரீயாக கொஞ்சம் கொடுத்தாங்க, 10 ரூபான்னு கொடுத்தாங்க. தக்காளி எல்லாம் பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி தக்காளி, வயலட் கலர் மிளகா, விதைங்க, இஞ்சி, அந்த இது மஞ்சளுங்க, கருமஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதைகள்லாம் வச்சுருந்தாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஆர்கானிக்காக உள்ள விதைகளை மட்டும்தான் இதில் கொண்டாந்து சேல் பண்ணுவாங்க இந்த மாதிரி இடத்துங்கள்லாம். அதனால் நம்பியும் வாங்கலாம். மாடி தோட்டம் போட்டாலும் சரி, தோட்டம் வைக்கிறவங்களா இருந்தாலும் வாங்கலாம். எவ்வளோ தக்காளி வெரைட்டி பாருங்கள். டொமேட்டோ, செரி டொமேட்டோ அது இதுன்ட்டு அவ்வளோ வச்சுருந்தாங்க. தக்காளிலேயே விதைக்காக வேண்டி கொண்டு வந்திருக்காங்க. வேணுங்கிறவங்க எல்லாம் வாங்கினாங்க, நிறைய பேர் வாங்கினாங்க.
பனங்கிழங்குல பர்ஃபியாம் பாருங்கள், நம்மளும் போட்டுற வேண்டியது தான். பனங்கிழங்கு பர்ஃபி 50.
இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கு பனங்கிழங்குல செஞ்சு அல்வா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டு. நம்மளும் ட்ரை பண்ணலாம். நானே வச்சுருக்கேன், இன்னும் பனங்கிழங்கு கொண்டு போய் அரைச்சிட்டு வரல, மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து ஒரு நாளைக்கு பர்ஃபியும் ஒரு நாளைக்கு அல்வாவும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கணும். 100 ரூபா அந்த பெரிய டப்பா, இது அல்வா வந்து 50 ரூபான்னாங்க.
அவுல் ஐட்டம் பாருங்க.
எவ்வளோப்பா அது?
60 ரூபா.
60 ரூபா அரை கிலோவா?
இந்த
அதுக்கு அந்த கடைசியில் இருக்கிறது என்னது?
மூணுல ஏதாவது ஒரு பயிர் இருந்தா போதும்.
கருப்பு கவுனி அவுள்.
கருப்பு கவுனி அவுள்.
இந்த காம்பினேஷன் மாறும். நிலக்கடலை பயிரா இருந்தா கம்பு,
எவ்வளோ இது? எவ்வளோ?
100 ரூபாண்ணா.
கத்தரியா இருந்தா மக்காச்சோளம், மக்காச்சோளமா இருந்தா சோளம்.
இந்த பக்கம்
மெயின் பயிரே
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பலா கொட்டையில் இட்லி பொடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பலா கொட்டையை ட்ரை பண்ணி வறுத்து இட்லி பொடி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. நம்ம பருப்பு பொடியெல்லாம் பண்ணுறோம் பாருங்கள், இட்லி பொடியெல்லாம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க பலாக்கொட்டை வந்து. ஆனால் ரொம்ப பேர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சமாக சொலை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுறாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான் ட்ரை பண்ண போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பலாக்காய் அரை காயில் செஞ்ச பொடி, பருப்பு பொடி இது. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ அந்த பலாக்காயில் செஞ்ச பருப்பு பொடி சாதத்தில் போட்டு நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இதுவும் நான் ட்ரை பண்ண போகிறேன். பலாப்பழம் நல்லா சேல்ஸுக்கு போட்டிருந்தாங்க பாருங்கள். நல்லா சீப்பாகவே இருந்தது. நிறைய பேர் வாங்கினாங்க. காரில் வந்தவங்களாம் 2 3 எல்லாம் கூட வாங்கி போட்டுக்கிட்டாங்க. ஆஃபாக கட் பண்ணியும் கொடுத்தாங்க. அதை பாருங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. பாதி 4ல் ஒரு பங்கு அது மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பலாப்பழ பணியாரம் அங்கே சுட்டு இருந்தாங்க சுட சுட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பலா சொலை பார்த்தீங்கன்னாக்கா சும்மாவே ஃப்ரீயாக கொடுத்தாங்க எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு. செமையாக இருந்தது. அதே வயிறு ரொம்பி போச்சு. பாரம்பரிய அரிசி வகைகள், கருப்பு கவுனி, அவுள் எல்லாமே இருந்துச்சு. பலாப்பழத்தில் செஞ்ச சாக்லேட் பாருங்கள், 90 ரூபா ஒரு பாக்கெட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பலாப்பழத்தில் கட் பண்ணி நீட் நீட்டாக கட் பண்ணி தேனில் ஊற வச்சு அதை ட்ரையாக அப்படியே பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. 40 ரூபான்னாங்க. நல்லா இருந்துச்சு. அங்கே பக்கத்துலேயே பாட்டிலில் ஊற வச்சுருக்காங்க பாருங்கள். இது காலியானோடனே அதுலேருந்து எடுத்து கொடுக்குறேன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் பார்த்தோம், நல்லா இருந்தது சூப்பராக. நம்மளே ட்ரை பண்ணலாம் வீட்டில். பலாப்பழ சீசனில் பலாப்பழம் வாங்கிட்டு வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம தேனில் போட்டு வச்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்குலாம். அவ்வளோ நல்லது. உங்களுக்கு இந்த நெல்லிக்காயெல்லாம் பண்ணுற மாதிரி இது பண்ணலாம், சூப்பராக இருக்கும் நல்லா.
விவசாயம் பண்றதுல இதுதான் ஒரு அட்வான்டேஜ். வேப்பம் கொட்டை சாறு தெளிக்கப்பட்ட வயலுக்கு பூச்சி முட்டை போடவே வருவதில்லை. அது மீறி வந்து முட்டை போட்டாலும் முட்டையிலிருந்து பொரிஞ்சு வர்ற இளம் புழுக்களால இந்த கசப்பு தன்மை உள்ள பயிரை சாப்பிட முடியாது.
பலாப்பழம்லாம் வரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள், சைஸ் வாரியாக. ஒரு கையளவுக்கு உள்ள ஒரு பலாப்பழம், அது போக சின்னது பெருசு பெருசு பெருசுன்ட்டு அப்படியே சைஸ் வாரியாக 70 கிலோ 80 கிலோ வரைக்கும் ஒவ்வொரு பழமும் இருக்குது. 2 பேர் சேர்ந்து தூக்கணும் போல். பயங்கர வெயிட்டு, பயங்கர பெரிய சைஸ். இவ்வளோ சைஸெல்லாம் நம்மலாம் பார்த்தே இருக்க மாட்டோம் பாருங்கள்.
மருந்து அடிக்காத ஒரே கனி பலா. வாழைக்கெல்லாம் மருந்து எக்கு தப்பு. மாவுக்கு பூ பூக்கும் போதே மருந்து, பலா மட்டும்தான் தப்பிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப பலாவும் விஷமாயிருமோன்னு அவருக்கு ஒரு அச்சம். அந்த அச்சத்தை போக்குறதுக்காக தான் இந்த இயற்கை முறையில் பூச்சி மேலாண்மை.
மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பலாக்காய் பிரியாணி போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது சூப்பராக. நல்லா பொடி அரிசியில் உதிர உதிராக சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு 50 ரூபா.
பலாக்காய் பிரியாணி பாருங்க, எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்குமே பிரியாணி 50 ரூபா. டோக்கன் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் எல்லாம். அங்கே பாருங்க எவ்வளோ பேர் வாங்குறாங்க பாருங்க சாப்பாடு. பலாக்காயில் பிரியாணி பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா பழமாக அரைக்காயாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி போட்டுருக்காங்க பாருங்க. நல்லா செம டேஸ்ட்டு. நல்லா உதிர உதிராக சீரக சம்பா அரிசியில் போட்டிருக்காங்க. 50 ரூபா தான், ஒரு ஆள் தாராளமாக சாப்பிட்லாம் பாருங்க.
ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% பேருக்கு
எல்லாம் அங்கங்கே பலாத்தோப்பில் உட்காந்து உட்காந்து எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்க.
சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக்கிடும். சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக்கிவிடும். அதற்கு பிறகு நான் சொன்ன இந்த டயட்டு சப்ளிமெண்ட். ரெண்டாவது உணவு. உணவை பொறுத்த வரைக்கும் வெள்ளை அரிசி கோதுமை சாப்பிடக்கூடாது. வெள்ளை அரிசி கோதுமை சாப்பிடக்கூடாது. ஏன் வெள்ளை அரிசி சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெள்ளை அரிசியை உற்பத்தி செய்யறதுக்கு கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? வெள்ளை அரிசியை உற்பத்தி செய்யறதுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. எதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க? சிலருக்கு லஞ்சம் கொடுத்திருக்காங்க. சிலருக்கு லஞ்சம் கொடுத்திருக்காங்க இந்த அரிசியை கொண்டு வர்றதுக்கு. அதை வந்து ஆய்வு செய்வதற்கு பிலிப்பைன்ஸ்ல வேர்ல்டு பாடி ரிசர்ச் சென்டர் அப்படின்னு இருக்கு, பிலிப்பைன்ஸ்ல இருக்கு. அந்த பிலிப்பைன்ஸ்ல இருக்கக்கூடிய உலக நெல்லாராய்ச்சி மையத்திற்கு யாரு ஸ்பான்சர் பண்றா, யாரு ஃபண்டு கொடுக்குறா அப்படின்னு கேட்டீங்கன்னா பில் கேட்ஸ் தான் கொடுக்குறார்.
மரம் ஃபுல்லாக காய் பாருங்கள். சுற்றிலும் அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு ஒரு மரத்துலேயே. மேலேயும் அவ்வளோ காய் பாருங்கள் நல்லா. இப்போ பண்ருட்டியில் பலாப்பழ திருவிழாவுக்கு போயிட்டு பலாப்பழமும் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். 120 ரூபா தான் இது. நல்ல பழுத்த பழம். தூக்கிட்டு வர முடியாது, அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக சின்னதாக எடுத்துகிட்டு வரலான்னு சின்னதாக எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு பார்த்திங்கன்னா. காரில் வந்தவங்களாம் நிறையா எடுத்துகிட்டு போனாங்க வாங்கி. ரொம்ப சீப்பாக இருந்துச்சு அங்கே. ஃபுல்லாக தோப்பு, வெறும் பலாத்தோப்பு தான் பார்த்திங்கன்னா. ஒரு மரத்துக்கு 20 காய் 30 காயின்னு சட சடையாக அவ்வளோ காய் காய்ச்சி தொங்குது பாருங்கள். அங்கேயே கொஞ்சம் முந்திரி தோப்பு இருந்துச்சு. பறித்து சாப்பிட சொன்னாங்க, வேணுங்கிறவங்க பறித்து சாப்பிடுங்கன்னாங்க.
கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு, முந்திரி பழம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு வந்தோம். கொஞ்சோண்டு காய் பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து கறி குழம்புல போடலாம், குருமா வைக்கலாம், கறி குழம்பு பண்ணலாம், பால் கறி மாதிரி பண்ணலாம். இதை கீறிட்டு உள்ளுக்குள்ளே வந்து பச்சையாக அந்த முந்திரி கொட்டையோட விதை இருக்கும், உள்ளே பச்சை காயாக இருக்கும். உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் போட்டு முருங்கைக்காய் போட்டு குருமா மாதிரி வைக்கலாம், வெள்ளை குருமா வைக்கலாம், மட்டன் எலும்பு போட்டு குழம்பும் வைக்கலாம். அதனால் கொஞ்சம் போல் இது பறிச்சுட்டு வந்தேன் பச்சை காய். இதெல்லாம் சாப்பிட்ட பழங்கள். முந்திரி பழம் சாப்பிட்டு எவ்வளோ வருஷ கணக்காக ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லோ கலர்லேயும் இருக்கும், இந்த மாதிரியும் இருக்கும், ரெட்டாகவும் இருக்கும், அந்த மாதிரியும் இருக்கும். ரெண்டு கலர்லேயும் ஒவ்வொரு மரத்தில் ஒவ்வொரு மாதிரி காய்க்கும், ரெண்டு கலர்லேயும். முந்திரி பருப்பு அப்படியே அந்த காஞ்ச கொட்டையோடு அப்படியே நிற்கிது பாருங்கள் பழம். இப்போ இதை நாளைக்கு கட் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது செய்யலாம், பாயசம் வைக்கலாம். அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு 2-3 ரெசிபி போடணும். நிறையா வச்சுருந்தாங்க ஐட்டம்லாம், நான் கொஞ்சம் போல் தான் வாங்கினேன். அதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பலா காய் வந்து முக்கால் காயாக இருக்கும் பாருங்கள். அரைக்காய் முக்கால் காயாக இருக்கும்போது அதில் உள்ள சொலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு அந்த பீஸை வந்து கட் பண்ணி காய வச்சு பொடி வச்சுருக்காங்க, சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி. இதை வந்து சூடாக சுடு சாதத்தில் போட்டுட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட சொல்லி கொடுத்தாங்க. பலாக்காயோட பவுட்ரு. இதே மாதிரி இட்லி பொடி இருந்துச்சு. சரி நம்ம இட்லி பொடி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பொடி வாங்கலை. 60 ரூபா தான் இது, அதுவும் 60 ரூபா தான். சரி இட்லி பொடி பெரும்பாலும் நம்ம செய்கிற மாதிரி தான். அது கூட வந்து பலாக்கொட்டையில் இது இட்லி பொடி செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இவ்வளோ தான் நான் அன்றைக்கி பலாப்பழ திருவிழாவுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தது, பறித்தது, சாப்பிட்டது, என்ஜாய் பண்ணது எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். பலா தோட்டமும் முந்திரியும் அவ்வளோ இருக்குது பாருங்கள் அந்த பண்ருட்டியில் ஃபுல்லாக. இந்த முந்திரி கொட்டையை வீடு தவறாமல் ஊர்லெல்லாம் பார்த்தா எங்கள் ஊரில் வந்து இந்த கோடை நாள் வந்துருச்சுன்னா உளுந்து, பயிறு, கடலை, பாசிப்பயிறு அதெல்லாம் வாசலில் காய வைப்பாங்க. அங்கே பார்த்தா வீடு தவறாமல் இந்த முந்திரி கொட்டை கிடக்குது ஃபுல்லாக. கொஞ்சம் நிறையான்னு அப்படியே வீட்டுக்கு வீடு வாசல்லையே காய வச்சு உடச்சி எடுக்கிறாங்க. சுட்டு அந்த இது மாதிரி ஹேண்ட்மேடாக செய்கிறாங்க வீட்டிலையே. எல்லாம் ட்ரையாக காய வச்சுட்டு மிஷினுக்கு கொடுத்துருவாங்களாம். இது உடச்சி உள்ளே இருக்க பருப்பு எடுத்துகிட்டு இந்த ஓடு வந்து எரித்து அப்படியே தார் மாதிரி வருன்றாங்க. ரோடு போடுறதுக்கு தார் மாதிரி வரும்னாங்க. அது எந்த அளவுக்கு என்னன்னு தெரில, அது அந்த அளவுக்கு. ஓகே.